திருப்பத்தூர் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகத்தில் பிஏசிஎல் முதலீட்டாளர்கள் தேர்தல் புறக்கணிப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினார். திருப்பத்தூர் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம் முன்பு எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று காலை பதினோரு மணியளவில் பிஏசிஎல் முதலீட்டாளர்கள் மற்றும் களப்பணியாளர்கள் முதலீடு செய்த பணத்தை திருப்பி வழங்காததை கண்டித்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் தங்களது வாக்காளர் அடையாள அட்டை கொடுத்து வருகின்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலை புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நாடு முழுவதும் பிஏசிஎல் நிறுவனத்தில் ஐந்து கோடியே எண்பத்தி ஐந்து லட்சம் முதலீட்டாளர்கள் ரூபாய் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நூறு கோடி முதலீடு செய்துள்ள தமிழகத்தில் மட்டும் ஒரு கோடி முதலீட்டாளர்கள் ரூபாய் பத்தாயிரம் கோடி முதலீடு செய்துள்ளார்கள். நிறுவனத்தின் மீது செஃபி உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிஏசிஎல் நிறுவனம் செயல்படுத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டு மேற்படி நிதி நிறுவனம் முதலீட்டாளர்களிடமிருந்து பெற்ற முதலீட்டு பணத்தை ஆறு மாத காலத்தில் முதலீடு பணத்துடன் வட்டியுடன் சேர்ந்து வழங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி லோதா தலைமையில் கமிட்டி அமைத்து உத்தரவிடப்பட்டது. ஆனால் எட்டு வருட காலமாகியும் இதுவரை முதலீட்டாளர்களுக்கு முதலீட்டு பணம் திருப்பிக் கொடுக்காமல் லோதா கமிட்டியும் செஃபியும் காலம் தாமதப்படுத்தி வருவதை கண்டித்து உடனடியாக முதலீடு பணத்தை திரும்ப கொடுக்க வலியுறுத்தி முதலீட்டாளர்கள் களப்பணியாளர்கள் பல கட்ட அறிவழி அறவழி போராட்டத்தில் ஈடுபட்டும் நியாயம் கிடைக்கவில்லை. இறுதியாக கடந்த இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நாமக்கல் திருச்சி மாவட்ட எல்லையில் முதலீட்டு பணம் மீட்பு மாநாடு விவசாய முன்னேற்ற கழகத்துடன் இணைந்து நடத்தினோம். மேற்படி மாநாட்டில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட முதலீட்டாளர்கள், களப்பணியாளர்கள், விவசாயிகள் கலந்து கொண்டு பிஏசிஎல் நிறுவனத்தில் முதலீடு செய்த முதலீட்டு பணத்தை விரைந்து மீட்டு முதலீட்டாளர்களுக்கு வழங்கப்படும் என பிரதான தேர்தல் வாக்குறுதி அளிக்கின்ற கட்சிக்கு ஆதரவு அளிப்பது என்றும் தவறும் பட்சத்தில் தேர்தலை புறக்கணிப்பது என்று ஏக மனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேற்படி தீர்ம தீர்மான நகலை அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் நேரில் கொடுத்தும் பதிவு ப பதிவுத்தபால் அனுப்பியும் இன்று வரை தேர்தலில் போட்டியிடும் கட்சிகள் வெளியிட்ட தேர்தல் அறிக்கை எந்த ஒரு கட்சியினரும் பிஏசிஎல் முதலீட்டு பணம் திரும்ப பெற்று வழங்கப்படும் என்று தெரிவிக்கவில்லை. எங்களை அழைத்து பேசவில்லை. எனவே எங்களுடைய எதிர்ப்பை அனைத்து கட்சியினருக்கும் தெரிவிக்கின்ற வகையில் இன்று எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்ட ஆட்சித் தலைவர்களிடம் அந்தந்த மாவட்டத்தில் உள்ள பிஏசிஎல் முதலீட்டாளர்கள் களப்பணியாளர்கள் ஆகிய நாங்கள் எங்களது வாக்காளர் அடையாள அட்டையை ஒப்படைத்து வருகின்ற பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெறவுள்ள பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் வாக்களிக்காமல் தேர்தல் புறக்கணிப்பில் ஈடுபடுவோம் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர். திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.
வாடிக்கையாளர்கள் அனைவரும் சேர்ந்து இன்றைக்கு தேர்தல் புறக்கணிப்பை செய்கின்றோம். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் நிறுவப்பட்ட இந்த நிறுவனம் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நூறு கோடி முதலீட்டு தொகையை அஞ்சு புள்ளி எண்பத்தஞ்சு கோடி வாடிக்கை பொதுமக்களும் ஃபீல்டு ஒர்க்கரும் நாற்பத்தொம்பதாயிரத்தி நூறு கோடி பணத்தை திருப்பி கொடுக்குமாறு செபி என்ற அமைப்பை ஆர்எம் லோதா கமிட்டியிடம் ஒப்படைத்தது. இந்த ஆர்எம் லோதா கமிட்டி ஆறு மாத காலத்திற்குள் வட்டியுடன் பொதுமக்கள் பணத்தை திருப்பி கொடுக்குமாறு கூறினாலும் அதை இதுவரையில் கொடுக்கவில்லை. எட்டு வருடங்களாக பொதுமக்கள் பணத்தை கொடுக்காமல் அலக்கழிக்கின்றார்கள். இந்த இதை கண்டித்து விவசாய முன்னேற்ற சங்கமும் பிஏசிஎல் வாடிக்கையாளர் மற்றும் களப்பணியாளர்களின் கூட்டு முயற்சியோடு நாமக்கல் திருச்சி மெயின் ரோட்டில் மாபெரும் மட பணமீட்பு மாநாடு நடத்தப்பட்டது. இந்த மாநாட்டில் எந்த ஒரு கட்சி பொதுமக்கள் பணத்தை பிஏசிஎல் பணத்தை மீட்டுக் கொடுக்கின்றதோ அந்த கட்சிக்கு நாங்கள் ஆதரவு தருகின்றோம் என்று வாக்குறுதி அளித்தார்கள். இதுவரையில் எந்த ஒரு கட்சியும் தேர்தல் தேர்தலை முன்னிட்டு யாரும் முன்வரவில்லை. ஆகவே இதை கண்டித்து பிஏசிஎல் பொதுமக்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் அனைவரும் சேர்ந்து இன்றைக்கு தேர்தல் புனைக்க புறக்கணிக்கின்றோம். பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறுகின்ற பாராளுமன்ற தேர்தலை நாங்கள் ஒட்டுமொத்த பேரும் எங்களுடைய ஆதார் ஐடியை ஒப்படைத்து மாவட்ட ஆட்சியர் மாவட்ட ஆட்சியரிடத்தில் ஓட்டர் ஐடியை ஒப்படைத்து இன்றைக்கு மிகப்பெரிய தேர்தல் புறக்கணிப்பை செய்கின்றோம்.